பருதியம் தவறை அடைந்து வாரெல்லாம் இருந்தபின் சுருதிகள் தெய்வ யானை தோழன் வந்திலாமை கண்டு உருகி அத்தனுக்கும் உரைத்து உய்த்து விமல் கண்டு. ஐயோ, ஆயிரம் அமாவாசை வடிகட்டின மாதிரி இந்த ராத்திரி வந்திருக்குதே. இரவு பொல்லா கல்லாத மூட நெஞ்சம் போல உலகம் இருண்டு கிடக்கிறதே. சுக்கராச்சாருடைய மகள் அப்படி தேவையான மனம் இருண்டு கிடந்துச்சு. அப்பா அவர் இன்னும் வர காணோம், அப்பா எங்க போனாரோ என்ன ஆயிற்றோ தெரியலையே, அவரை வரவழைங்கப்பா அப்படின்னு சொல்லி அழுகிறா சுக்கராச்சாரியோட மகள் தெய்வான. மகளே, நமக்கு பணிவிடை செய்ய புரியக்கூடிய ஒருவனுக்கு ஏம்மா இப்படி அடிக்கடி வந்து என்னை தொந்தரவு பண்ற? போனவன் வரமாட்டானா என்ன? நீ போய் தூங்கு போ. போதையில் கடுப்பா சொல்லிட்டார். அப்பா, தாங்கள் அளவுக்கு மீறிய மயக்கத்தில் இருக்கிறீங்க. மூணு உலகத்தார் போற்றக்கூடிய பெருமை பெற்ற நீங்களே இப்படி பேசுவது நியாயமா? எல்லா பொருளையும் சிறந்தது உயிர், அந்த உயிரை விட சிறந்தது நட்பு. அந்த நட்பு உள்ள கஜன் அவனை பிரிஞ்சிருக்க என்னால் முடியாதப்பா. அம்மா, நீ வருத்தப்படுறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குதம்மா, கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு அந்த போதையிலே சஞ்சீவி மந்திரத்தை உடனே உச்சரித்தார். என்னாச்சு? ஏற்கனவே அவனை கொன்று அப்படியே நெருப்பில் போட்டு எல்லாம் வெளுத்து அந்த சாம்பலை கொடுத்து கல்லில் கரைச்சி கொடுத்துட்டாங்களே, இப்போ வயிற்றுக்குள்ளியில் இருக்கான். யார்? சுக்கராச்சாரியர் வயிற்றுக்குள்ளே இருக்கான் அவன். உடனே சஞ்சீவி மந்திரம் வேலை செய்யுது, வயிற்றுக்குள்ளேயே எழுந்து நிற்கிறான். யார்? சிஷியன் கஜன். கட்ட கட்டன்னு எழுந்துட்ட உடனே இவருக்கு போதையெல்லாம் போயிடுச்சு, போதையெல்லாம் ஓடியே போச்சு. அப்போ மகனை, இது என்ன இருதலை கொள்ளி எறும்பு மாதிரி ஆகிப்போச்சே. அப்போதான் அவர் செஞ்ச தவறு அவருக்கே புரியுது. இப்போ அவருடைய உயிருக்கே ஆபத்தாகி போச்சு. அவன் உள்ளே இருக்கான் வயிற்றுக்குள்ள. அரக்கனாகிய அந்த விருஷபருவாவனுக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்று எனக்கு தீமை செய்து விட்டானே, இருக்கட்டும், அவனுக்கு எதிரான எதிராக அந்த சஞ்சீவி மந்திரத்தை இவனுக்கு உயிர் உபதேசம் செய்துவிட வேண்டியதுதான் என்று நினைத்தார் சுக்கராச்சாரி. அப்போது மகளை நோக்கி நடந்ததை சொல்லி, அம்மா தெய்வயான, இப்ப நான் வேணுமா என் வயிற்றுல இருக்கிற கஜன் வேணுமா? என்ன சொல்றது? நான் வேணுமா இல்லை வயிற்றுக்குள்ள இருக்கிற அந்த கஜன் தான் உனக்கு வேணுமா? இது சொல்லு. இருந்த கோழி எறும்பு மாதிரி இவன் வேணுமா அவன் வேணுமான்னு என்ன சொல்றது? உடனே இவன் சொன்னான், அப்பா வை கைகளில் வலக்கரம் இடக்கரம் என்ற செயலை வைத்து வித்தியாசம் சொல்லுவார்கள். ஆனால் இருகண்ணில் எது வேண்டும் என்று நீர் கேட்டாலே என்ன பதில் சொல்லுவேன்? ஆமா, என்ன பதில் சொல்லுவேன்? ஆமா, இருவரும் தேவையை இனி என்ன சொல்வது எல்லாமே உம் சித்தமே, இது எல்லாமே உம் சித்தமே, இது எல்லாமே உம் சித்தமே. ரெண்டு கண்ணில் இது வேண்டுமா அது வேணுமா கேட்டால் எப்படிப்பா நான் பதில் சொல்லுவேன்? ரெண்டு பேரும் தான் எனக்கு வேணும்னா என்ன பெத்த மக அப்படித்தானே சொல்லுவான். அப்போ ஜாகட்டும் அவன் தான் போதும்னு நினைப்பானா? அப்படி என்றால் கஜனுக்கு மிருத்யு சஞ்சீவி மந்திரம் சொல்லி கொடுத்த ஆக வேண்டிய கட்டாயம் ஆகிப்போச்சு. கஜனே, எந்த எண்ணத்தில் எனக்கு நீ பணிவிடை செய்தாயோ அந்த எண்ணம் உனக்கு இப்போது நிறைவேறப் போகிறது. நான் இப்போது உனக்கு சஞ்சீவி மந்திரத்தை உபதேசம் செய்கிறேன். நீ என்னுடைய வயிற்றுக்கீழே வெளியிலே வந்தவுடனே அந்த சஞ்சீவி மந்திரத்தினால் என்னையே எழுப்பிவிடு அப்படின்னார். சரி சார் குருவே அப்படின்னா. அதே மாதிரி அவ்வாறே வெளியே வந்து அவர் சொல்லிக் கொடுத்த அந்த சஞ்சீவ மந்திரத்தினாலே குருநாதரையும் உயிர்ப்பிக்க வைத்து விட்டார். நன்றி மறவாதவன் வேற ஒரு குருவை வேற ஒரு சிஷியனாக இருந்தால் போய் தொலைட்டோம் அதோடு அப்படின்னு போயிடுவான். இவன் நன்றி மறவாதனால அவரையும் உயிர்ப்பித்து விட்டார். இந்த காலத்து சிஷியனாக இருந்தால் அப்படி செஞ்சிருப்பான். எதிரி நாடாச்சே, இல்லை அசுர கூட்டமாச்சேன்னு. பாருங்க, ஒரு நல்ல சீடனும் அமையணும்னா குருவை கொடுத்துருக்கணும். உங்களுக்கு தெரியும், உலகத்தை பூரா வென்ற ஒரு மன்னன் அலெக்சாண்டர். வரலாற்றில் படிச்சவங்க இருப்பீங்க. அந்த அலெக்சாண்டருக்கு ஒரு குரு யார் தெரியுமா? அரிஸ்டாட்டில்னு பேர். ஒரு சமயம் ஆற்றங்கரையில் ஒரு ஆற்றை கடந்து போக வேண்டிய சூழ்நிலை. குருநாதராகிய அரிஸ்டாட்டில் முன்னால் போகிறார், அலெக்சாண்டர் பின்ன, மாணவனாகிய அலெக்சாண்டர் அலெக்சாண்டர் பின்னால் போகிறார். உடனே திடீர்னு குருவை பின்னால் தள்ளிவிட்டு இவன் முன்னால் போகிறான் அலெக்சாண்டர். ஏப்பா நான் முன்னால் போனேன் என்ன? சுவாமி, இந்த ஆற்றங்கரையிலே நெளிவு சுழிவெல்லாம் நிறைய இருக்குது, எங்கே ஆழம் இருக்குன்னு தெரியாது. அதனால் நான் முன்ன போய் ஏதாவது ஆயிட்டா பரவாயில்லை, எனக்கு ஒன்றும் ஆயிட்டா பரவாயில்ல, ஆனால் நீங்கள் இருந்தால் என்னை மாதிரி ஆயிரம் மாணவர்களை உருவாக்க முடியும். அதனாலே தான் நான் இறந்தாலும்.